ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து முடிவெடுக்கிறதுக்கு அவசரப்படுறோமோ இல்லையோ, ஆனால் அதெல்லாம் வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் டைம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதெல்லாம் தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதானே முக்கியமாக இருக்குது நமக்கு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்ம மற்றவங்கள வந்து நம்புறதுக்குமே வந்து நம்பாமல் இருக்கிறதுக்கு எதுக்காக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு தகுந்த காரணங்கிறது இருக்கணும். அந்த காரணத்தை வந்து சரியாக இருக்கிறதுக்கான இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறதுனால தான் நான் ரொம்ப யோசித்தேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் வந்து அதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க. ஒருத்தரை வந்து நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும் பண்ணணும். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு இல்லை. எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து ஒரு சில விஷயத்த வந்து பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு தைரியமும் இதுவும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியும். இல்லாட்டினா அதில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளும் சரி, இல்லை மற்ற விஷயங்களில் நம்ம வந்து சரியாக நடந்துக்கிறோமா நடந்துக்கலையா அப்படிங்கிறதுமே நம்மளுக்கு ஒரு குழப்பமான மனநிலையில் தானே இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சரியோ தவறோ அதை நம்ம வந்து எடுத்துக்கிற விஷயங்களை சரியாக எடுத்துக்கிட்டோனாலே அதுவே நம்மளுக்கு போதுங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதையெல்லாம் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். ஒருத்தரை வந்து நம்ம வந்து சரியோ தவறோ அதை வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து இது பண்ணிட்டோம்னாலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை தாண்டி நம்ம வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்கலை பண்ணலை அப்படிங்கிறது மாதிரி இருந்தோன்னா நம்மளுக்கு அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் அதை நினச்செல்லாம் எதுவும் வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு டைமில் வந்து சரியான விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதாக தான் வந்து இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான விஷயத்த வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும். இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துக்கும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு சில இதில் வந்து போனோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் சரியான ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதுக்கு மேலே யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து கல ச ஒரு சில விஷயங்களில் சரியான இதை நம்ம வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான டைம்ங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு சரியாக தவறா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறத காட்டியும் எதெல்லாம் நம்மளுக்கு வேணும் வேண்டாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து இது பண்ணீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரிதான் நான் இல்லைங்கல, ஆனால் அதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த விஷயத்துலையும் எதுலேயும் வந்து நம்மளுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சில மனநிலைகளை நம்ம கொண்டுட்டு வராமல் தெளிவான மனநிலையில் இருந்தோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான்.